பிரியமான சகோதரனே, சகோதரியே, தீங்கு துக்கப்படுத்தாது. எந்த தீங்கும் இனிமேல் உன்னை துக்கப்படுத்தாது என்று சொல்லி இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு தீர்க்க தரிசனமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். ஒன்று நாளாகமம் நான்கு பத்து, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். யாபேசின் ஜெபம், தீங்கு துக்கப்படுத்தாத மகிமையின் ஜெபம். நிறைய நேரங்கள்ல நம்மளை தீங்கு துக்கப்படுத்திட்டே இருக்கு. ஏதோ ஒரு பாடு, ஏதோ ஒரு வேதனை நம்மளை இரிட்டேட் பண்ணிகிட்டே இருக்கு. நம்மளை வாழ விடாம நம்ம சிந்தனையை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கு. நீ அவ்வளோதான், உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஆண்டவர் நீங்க சொல்றாரு, உங்களை ஆசீர்வதிக்கிறாராம், உங்க எல்லையை பெரிதாக்குறாராம், அவருடைய கரம் உங்க மேல இருக்குமா, தீங்கு உங்களை துக்கப்படுத்தாதான், எல்லாவற்றுக்கும் அவர் உங்களை விலக்கி பாதுகாத்து கொள்வேன் என்று சொல்லி உங்களுடைய வேண்டுதலை ஆம் என்றும் ஆம் என்று அவர் செய்கிறேன்னு சொல்லி சொல்றார். சகோதரி, உன்னை பார்த்தா பேசுறார். அநேக நாட்கள் தீங்கு, அநேக நாட்கள் எல்லைகள் பெரிதாகாமல் எல்லைகள் சுருங்கி கொண்டே போகுது. உங்க கை சுருங்கிட்டே போகுது. அநேக நேரங்களில் தீங்கு துக்கப்படுத்தி துக்கப்படுத்தி கடனில் உட்காந்துட்டு இருக்கீங்க. வேதனை, பாரம், ஏன் வாழ்றோம், செத்து போயிடலாமே. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், தீங்கு உன்னை இனிமேல் துக்கப்படுத்தாது, நீ ஜெயிப்பாய், கர்த்தருக்குள் பலனாய் வாழ்வாய் என்று சொல்லி உன் வேண்டுதலை கேட்கிற தேவன் இன்றைக்கு தீர்க்க தரிசனமாய் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.